மார்கழி மாதத்தின் 21ஆம் நாளான இன்று ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து 21ஆம் பாடலைத்தான் இன்று பார்க்கவிருக்கிறோம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதடிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசல் கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போல போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், அள்ளிக் கொடுப்பதில் கர்ண மகாபிரபு என்ற பழமொழியை கேட்டிருப்பீர்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்ற 4 பேரின் அருளாசி இல்லாமல் இந்த பூமியில் புகழ் பெற முடிந்த ஒருவன் கர்ணன் மட்டும்தான். இறந்த பிறகும் இன்று வரையில் எல்லோர் மனதிலும் நீங்காயிடம் பிடித்து நிற்பவன் கர்ணன் மட்டும்தான். கர்ணனைப் போல ஒரு வள்ளல் இருக்க முடியுமா? வேளிர் குலத்தில் பிறந்ததால் வேள்பாரி என அழைக்கப்பட்ட பாரி வள்ளலை தெரியாதவர்கள் இருக்கவே முடியாது. வள்ளல்கள் எல்லாரையும் விட உயர்ந்தவனாக பாரியை தமிழ்ச் சான்றோர்கள் போற்றுவார்கள். அதற்கு காரணம் என்ன? அப்பெருமன்னன் படர்வதற்கு கொம்பின்றி தவித்த முல்லை கொடிக்கு தான் ஏறிச் சென்ற தேரினை ஈந்தான். இந்த புகழ்ச்செயல்தான் காரணம். நந்தகோபனின் குமரரான கண்ணனே, நீ வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளல். நந்தகோபன் யார்? நந்தகோபன் பாகவதம் படி ஒரு யாதவர் குல இடையர் இனத்தைச் சேர்ந்த அரசன். பெருமாளின் அவதாரங்களில் 9வது அவதாரம்தான் கிருஷ்ணாவதாரம். நந்தகோபன் வசுதேவரின் நண்பன். வசுதேவருடைய மனைவி தேவகியின் அண்ணனான கம்சன் வசுதேவருடைய குழந்தைகளையெல்லாம் கொன்றதால் வசுதேவர் கிருஷ்ணர் பிறந்ததும் அவரை கோகுலம் என்ற இடத்தில் வாழ்ந்து வந்த இடையர்களின் தலைவராகிய நந்தகோபரிடம் கொடுத்து வளர்க்கச் சொன்னார்கள். நந்தகோபன் கிருஷ்ணனையும் பலராமனையும் வளர்த்தார். யசோதைதான் இவரது மனைவி. நந்தகோபன் வீட்டில் இடையர் அல்லவா, பசுக்கள் நிறைய இருந்தன. அவ்வளவு பசுக்களும் எவ்வளவு பெரிய பாத்திரங்களை வைத்தாலும் நிரம்பி வழியும்படியாக இடைவிடாமல் பாலை சொரியக்கூடியவை. வள்ளல் தன்மை மிக்க அப்படிப்பட்ட பசுக்களை விசேஷமாக படைத்துள்ள நந்தகோபரின் மகனே எழுந்திரு என்று திருப்பள்ளி கொண்டிருக்கும் கண்ணனை துயிலெழுப்புகிறார்கள் இந்த பெண்கள். வேதங்கள் என்றால் புத்தகங்கள் என்று பொருள் அல்ல. பல்வேறு காலங்களில் பல்வேறு மக்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஆன்மீக விதிகளை சேகரித்து திரட்டி வைத்திருக்கும் கருவூலம்தான் வேதம். மிகவும் பழமையான நூல். இந்திய தத்துவ ஞானம் அனைத்துக்கும் மூல காரணமாக இருப்பது இந்த வேதங்கள். வேத இலக்கியங்கள் மனிதர்களால் இயற்றப்பட்டவை அல்ல, அவை இறையருளால் ரிஷிகள் மூலம் வெளிப்பட்டவை. வேதங்கள் 4: ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்.
வேதங்களால் போற்றப்படும் வலிமையானவனே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே கண்ணனே, நீ துயிலெழுந்து எங்களை பார்க்க மாட்டாயா என்று கேட்கிறார்கள் இந்த பெண்கள். இறைவனை நேரில் கண்டதாக சிலர் கூறுவார்கள். இறைவன் எனக்குள் ஐக்கியமாகிவிட்டார் என்று சிலர் கூறுவார்கள். இறைவன் உருவமற்றவன் என்று சிலர் கூறுவார்கள். அவன் ஒரு ஒளி என்று சிலர் கூறுவார்கள். இந்த இறைவன் நமக்குள் எந்த வடிவில் இருக்கிறான்? அவர் நமக்குள் ஒளியின் வடிவில் இருக்கிறார். உன்னுள்ளே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க, உனது தன்மை ஒளிர எனது உள்ளம் தூய்மை பெற்றேன் என்று பாடுவதை கேட்டிருப்பீர்கள். இறைவன் ஒருவனே ஒளியானவன், நானே ஒளியானவன் என்று பகவத்கீதையில் பகவான் கூறியிருக்கிறார். அதனால் இந்த பெண்கள் உலகிற்கே ஒளி காட்டும் சுடரே துயிலெழுவாயாக என்று திருப்பள்ளி கொண்டிருக்கும் கண்ணனை எழுப்புகிறார்கள். ஆயர்பாடியில் கண்ணனின் வருகையால் இருள் விலகியது. கதிரவனின் வரவால் எங்கும் ஒளி பரவியது. ஆயர்குலத்தில் வளர வந்த பரந்தாமனாம் கரிய சூரியனைப் போன்ற கண்ணனால் எங்கும் ஆனந்தம் பெருகியது. செந்தாமரை மலர் விழிகளால் மலர்ந்து நோக்கும் மகனை செந்தாமரை கண்ணா என செல்லமாக அழைத்தாள் யசோதா. தன்னை கொல்லப் போகும் தேவகியின் 8வது புத்திரன் எங்கே, எவ்வாறு சிறையிலிருந்து தப்பித்திருக்க முடியும் என எண்ணி பெரும் கவலையில் ஆழ்ந்தான் கம்சன். அங்கே பூதகி என்ற பெண் குழந்தை கண்ணனை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறாள். இந்த பூதகி கண்ணனை மடியில் படுக்க வைத்துவிட்டு அவனுக்கு விஷப்பாலை கொடுக்கிறாள். மானிட குழந்தையாக இருந்திருந்தால் இந்நேரம் இறந்திருக்கும். ஆனால் பரந்தாமனான கண்ணனை விஷப்பால் எதுவும் செய்யவில்லை. கண்ணன் பாலோடு பூதகியின் உயிரையும் சேர்த்து எடுத்து விட்டார். பூதகி உயிரற்ற பிணமாக கொடிய அரக்கியின் வடிவில் வீழ்ந்து கிடந்தாள். உன்னை எதிர்த்தவர்கள் எல்லாம் வலிமை இழந்து உன் வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போலவே நாங்களும் உன் திருவடியை புகழ்ந்து பாட காத்திருக்கிறோம், எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக என்று இந்த பெண்கள் கெஞ்சி கெஞ்சி கண்ணனை துயிலழ செய்யும் வண்ணம் அமைந்திருக்கிறது இந்த பாடல். இந்த பெண்கள் கெஞ்சி கெஞ்சி கண்ணனை துயிலழ செய்யும் வகையில் அமைந்திருக்கிறது இந்த பாடல். ஆண்டாள் நாச்சியாரின் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் ஸ்ரீரங்கனை கட்டி போட்டு விட்டாளே, அந்த ரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கிக் கொண்டானே, இதுதான் பக்தியின் உச்சநிலை. பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பி ஓட முடியாது என்பதுதான் இந்த பாடலின் உட்கருத்து. நன்றி.